Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா ஒரு சூப்பர் ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தாங்க. அதாவது Kavuni Arisi Paniyaram. கவுனி அரிசியில் எப்படி ஸ்வீட்டான பணியாரம் செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி, கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டர்ன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ரெசிபிஸ் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இப்போ வாங்க இந்த சூப்பரான Kavuni Arisi Paniyaram எப்படி ஹெல்த்தியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கப் வந்து கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. அதை ராத்திரியே நல்லா ஊற போட்டுக்கோங்க. அது கூடவே அரை கப் வந்து முழு உளுந்து வந்துட்டு ஊற போட்டு வச்சுக்கோங்க. அதையும் ஓவர் நைட் ஊற போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் டே வந்து அந்த தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்துகிட்டு இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே வந்துட்டு உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச உளுந்தையும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ரெண்டையும் நல்லா இப்படியே அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்படி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அது கூட நம்ம வந்துட்டு அரை கப் தேங்காய் சேர்த்துக்கலாம். அரை கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க, துருவின வெல்லம். நீங்கள் இது கூட கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டி இருந்துச்சுன்னா கருப்பட்டி சேர்த்து செய்தாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்து அது கூடவே ஒரு பழம் சேர்த்துக்கோங்க. பழம் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதை ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு வச்சுக்கோங்க. நல்லா தோசை மாவு பதத்துக்கு இருக்கணும். இப்போ பணியாரம் பேனில் வந்துட்டு ஹீட் பண்ணிக்கோங்க. பேன் சூடானதும் அதில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஆட் பண்ணிக்கோங்க.
எல்லா இதுலேயும் ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் வேணும்னா நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மூடி போட்டுக்கோங்க. ஒரு சைடு நல்லா குக் ஆனதும் அடுத்த சைடு மாற்றி போட்டு குக் பண்ணிக்கோங்க. ஒரு சைடு மாற்றி போட்டு குக் பண்ணிக்கோங்க. சூப்பரான நம்மளோட குழி பணியாரம் ரெடி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான Evening snacks செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த கவுனி அரிசி குழி பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, அதையும் பார்த்துக்கோங்க. இது ஃபைனலாக சர்வ் பண்ணுற டைம் வேணால் கொஞ்சமாக கிரேட்டட் ஆல்மண்ட்ஸ் ஆட் பண்ணி சர்வ் பண்ணுங்கள். ஸோ என் வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.